Praise the Lord அப்படிங்கிற வார்த்தை பைபிள்ல இருக்கா? நம்ம praise the Lord praise the லார்ட்னு சொல்றோமே, இது மாதிரி பைபிள்ல யாராவது ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்துனது பைபிள்ல இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரோமர் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதுல ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். இந்த கனம் பண்றதுனா என்ன அப்படின்னா மரியாதை கொடுக்கிறது. வந்த உடனே அந்த மரியாதை கொடுக்கறதுக்கு தமிழ் கலாச்சாரத்தில் ஐயா வணக்கம் அப்படிம்போம், ஆங்கில கலாச்சாரத்தில் குட் மார்னிங் அப்படின்னு சொல்றோம். இது ஒரு இடத்துல ஷேக்கன் பண்ணுவோம், கை கூப்புவோம். இது ஒவ்வொருத்தரும் கனம் பண்றது. ஆவிக்குரியவர்கள் சந்திக்கும் போது இந்த பிரைஸ் the லார்டுங்கிறது ஒரு வகையான கனமாக பார்க்கப்படுகிறது. அதுல கூட அவங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொண்டு வராங்க. வெறும் வணக்கம்னு சொல்றதுலையும் வெறும் குட் மார்னிங் சொல்றதை விட கர்த்தர் வந்து கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை உயர்த்துங்கள். இதனுடைய பூர்வீகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சிக்ஷை அனுபவிச்ச காலத்துல, சபை உபத்திரவப்பட்ட காலத்துல ஒருத்தரை ஒருத்தரை சந்திக்க முடியாது, தனிமை சிறைக்குள்ள போட்டு வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு ரத்த சாட்சியா மரிக்க போறவர் அடிச்சு உதைச்சு அவரை துன்பப்படுத்தி சிறைச்சாலை கூட்டிட்டு போவாங்க. அடுத்தவரை என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்க கூட்டிட்டு வருவாங்க. இந்த எதிரில் வரவர் என்ன பண்ணுவாரு, இந்த அடிச்சு இவரை தூக்கிட்டு வராங்க பாத்தீங்களா, அதை வரும்போது பார்க்கும்போது இவருடைய விசுவாச வாழ்க்கை பாதிக்கப்படும். ஐயோ இந்த மாதிரிலாம் அடிப்பாங்களான்னு அவர் வாழ்க்கை பாதிக்கப்பட்டக்கூடாதுன்ட்டு இந்த அடிச்சுக்கிட்டு வராரு பாருங்க, அடி வாங்கிட்டு வராரு. அவர் என்ன செய்வாராம் தெரியுமா? மாரநாதா இயேசு வருகிறாருன்ட்டு போவாராம். இந்த இந்த அடி வாங்க போறவருக்கு அந்த பயம் போய் அந்த விசுவாச வார்த்தை மாரநாதா இயேசு வருகிறார்னு வரப்போற இயேசுக்காக நான் அந்த பாட்டை சகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விசுவாசத்துல பலப்பட்டு போவார். அவர் பலப்பட்டுட்டு திருப்பி அவரை போய் அடிச்சு நொறுக்கி கையை காலெல்லாம் உடச்சி இழுத்துட்டு வருவாங்க, அப்படியே தூக்கிட்டு வருவாங்க. வரும்போது எதிரில் ஒருத்தர் வருவார். அவர் இவரை பார்க்கும்போது ஐயோ இப்படி அடிச்சு கூப்பிட்டு வராங்களே, நம்மளையும் இப்படி தான் அடிப்பாங்களே யோசிக்கும் போது அவ்வளவு சோர்ந்து போன நிலைமையிலையும் இந்த விசுவாசி ஆவிக்குரியவர் ரத்த சாட்சி அவரை பார்த்து சொல்வாரா, மாரநாதா இயேசு வருகிறார். இந்த வார்த்தை தான் அவர்களுக்குள்ளே விசுவாசத்தை வளர்த்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வாழ்த்துதல் ஒருத்தரை ஒருத்தர் உயர்த்தக்கூடியதாக, ஆவிக்குரிய வாழ்க்கையை மேலோங்கி செய்வதாக இருந்தது, விசுவாசத்தை வளர்த்தது. பின்னாட்கள்ல இந்த ரத்த சாட்சிகள் காலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போய் சபை ஆசீர்வாதத்துல சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிச்சிருச்சு. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது மாரநாதா இயேசு வருகிறார்னு சொல்றது இல்லை. ஏன்னா இயேசு வர்றதா அவங்க விரும்புறது இல்லை. இப்பெல்லாம் கொஞ்சம் லேட்டா வந்தா பரவாயில்ல அப்படின்ற ஆயிடுச்சு. அதனால இப்போ நிறைய பேர் Praise the Lord. அதுல எனக்கு ஒரு போதகர் அழகா சவுதி அரேபியாவில் சொல்லி கொடுத்தார். என்னன்னா, நான் பிரைஸ் the லார்டுன்னு அவர் எப்பவுமே பிரைஸ் the Lord Jesus அப்படிம்பார். அப்ப நானு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதேன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, பிரைஸ் the லார்டுங்கிறது கர்த்தரை துதி, பிரைஸ் the Lord ஜீசஸ்ங்கிறது கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை துதி. அப்ப அந்த வார்த்தையிலே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குது. ஏன்னா அந்த லார்டுங்கிறது நிறைய பேரை குறிக்கும், எல்லாமே இருக்கு, எல்லா லார்டுமே லார்டுன்னு தான் சொல்றோம், லார்ட் ஆஃப் லார்ட்ஸ், லார்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அப்போ இந்த பிரைஸ் the Lord அப்படிங்கிறதுல கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஸ்பெசிஃபை பண்ணி நம்ம சொல்லணும்னா பிரைஸ் the Lord Jesus அப்படின்னு நம்ம சொல்றது. இதுதான் கனம் பண்ணுதல். அதுக்கு தான் இந்த பிரைஸ் the Lord வந்திருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். ஆனா இன்னைக்கு சபைகள்ல பண்ணப்படுற கனம் இருக்கு பாருங்க, அது கர்த்தருக்கு அருவருப்பானது. என்ன கனம் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேடையில் தூக்கி உட்கார வச்சு அப்படியே பொன்னாடையெல்லாம் போத்தி அப்படியே மாலை போட்டு அப்படியே அவரை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க பாருங்க. அவங்க சொல்ற வார்த்தைகள் இருக்கு பாருங்க, ஆண்டவருக்கே அடுக்காது. சபையில புல்பிட்டுல தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே கனம், வேற யாருக்குமே கனமே கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே அவங்கள கொண்டாந்து உட்கார வச்சு இருபத்தோராம் நூற்றாண்டு எலியா, முப்பத்தோராம் நூற்றாண்டு தீர்க்கதரிசி, நாற்பத்தோராம் நூற்றாண்டினுடைய யோபு, இப்படியெல்லாம் சபைகளுக்குள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே கன மகிமை துதி எல்லாம் சபையில. அதனாலதான் வரும்போது கூட நாம ஒருத்தர் ஒருத்தர் கனம் எப்படி பண்றோம்? Praise the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவை நாம் கனம் பண்ணுகிறோம். கொரிந்தியருக்கு எழுதும்போது பரிசுத்த முத்தத்துல வாழ்த்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். இந்த பரிசுத்த முத்தத்துல வாழ்த்துறதுனா என்ன? இப்போ இன்னைக்கு நீங்க சவுதி அரேபியாவுக்கு போயிட்டீங்கன்னா அல்லது வெளிநாடுகளை பல இடத்துக்கு போனீங்கன்னா கையை பிடிச்சி ரெண்டு கண்ணமும் ஒட்டுற மாதிரி செய்வாங்க. இது ஒரு வகையான வாழ்த்துதல். ஆனா அதே நேரத்துல நம்ம ஊர்ல முத்தத்தினால் வாழ்த்துறதுங்கிறது கிடையாது. அதனால நம்ம என்ன பண்றோம்? கை கொடுக்குறோம், வணக்கம் சொல்றோம். இந்த மாதிரி கனம் பண்றதா இருக்குது. பிரைஸ் the லார்டுங்கிறது இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதனுடைய முந்தின வேர்ஷன் பைபிள்ல இருக்கு, கனம் பண்ணுங்கன்னு இருக்கு, கனம் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ அதனுடைய அடுத்த வேர்ஷனா நம்ம பிரைஸ் the Lord சொல்லிட்டு இருக்கிறோம். அதையும் கொஞ்சம் தெளிவா பிரைஸ் the Lord ஜீசஸ்ன்னு சொல்லிட்டோம்னா இன்னும் நன்றாகவே இருக்கும்.